திருப்பூர் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப வேதனையான ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போறேன். திருப்பூர் கோவில்வழியில இருக்க ஆட்டோக்காரவங்க அநியாய வாடகைக்கிட்ட அராஜகம் பண்றாங்க.
இங்க பாருங்க, நான் புக்கிங் போட்டிருக்கேன். புக்கிங் போட்டாச்சு தான் வந்துச்சு.
புக்கிங் போட்டா உங்களுக்கு வேற வண்டி
புக்கிங் போட்டாச்சு.
நல்லா கேட்டுக்கங்க.
டிராப் ஆகி அண்ணா, நான் ஆட்டோ டிரைவர் தான்.
இந்த வண்டி புக்கிங் போட்டா இந்த வண்டி வராது உங்களுக்கு, தெரியுங்களா?
டிராப் ஆகி நீங்க போட்டோம்.
புக்கிங் போட்டா உங்களுக்கு இந்த வண்டி வராதுங்க. வேற வண்டி தான் உங்களுக்கு புக்கிங் போட்டா வரும்.
அண்ணா இங்க பாருங்க, அப்புறம் எப்படி இதுல காட்டும்?
பாருங்கண்ணா,
இதுல எப்படி காட்டும்? இதுல அப்படியே
இந்த வீடியோவை அரசாங்கத்துக்கு ஷேர் பண்ணுங்க. அரசாங்கம் இதுக்கான தக்க நடவடிக்கை எடுக்கணும். நைட்டு ஒரு 8:30 மணி இருக்கும். 8:30 மணிக்கு மழை வேற பெய்யுது. என் அண்ணன் பையன் கை குழந்தையோட நின்றுகிட்டு இருக்கோம். 11 கிலோமீட்டருக்கு ஆட்டோக்காரங்க 600 ரூபாய் கேட்டாங்கன்னு சொல்லி கேப் பார்த்தோம். 350 ரூபா 400 ரூபாய் தான் காட்டுச்சு. கேபே புக் பண்ணிட்டோம். கேப் வந்ததுக்கு அப்புறமா கேப் டிரைவர்கிட்ட போயிட்டு கேப் டிரைவரை மிரட்டுறாங்க, எங்களை மிரட்டுறாங்க, ஏறக்கூடாது போகக்கூடாது, மீறி ஏத்திட்டு போயிடணும், கார் கண்ணாடியா இருப்பேன், காரை பிடிக்கி வச்சிருவேன். அதுக்கப்புறமா நான் 100 கால் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு போலீஸ்காரங்க வந்தாங்க.
இவங்க எல்லாரும் தான் சார். இத்தனைக்கு அப்ளிகேஷன்ல தான் சார், அப்ளிகேஷன்ல தான் சார் நான் புக்கே பண்ணேன்.
கண்ட்ரோலுக்கு ஃபோன் பண்ணி 100க்கு ஃபோன் பண்ணி பேசுறாங்க. இது நமக்கு தேவை இது.
சார், அதிக அது நாங்க எங்களோட வேலை என்னமோ
என்ன பண்ணணுங்கண்ணா? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆட்டோவே வேணாம். இவன் ஏன் இப்படி பண்ணாங்க? இவனுக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சுன்னா யார் பதில் சொல்லுவா சொல்லுங்க?
நான் சொல்றதை
சார் இத்தனைக்கு அப்ளிகேஷன்ல தான் சார் புக்கே பண்ணேன்.
புக்கிங் பண்ணதை
புக்கிங் பண்ணது அப்ளிகேஷன்ல.
கேளுங்க. இப்போ மறுபடியும் ஆப் புக் பண்ணுங்க.
சார் இப்போ இந்த டைம்ல அன்டைம்ல புக்கிங் ஆகாதுங்க சார். நீங்க யோசிச்சு பாருங்க சார், எப்படி வீட்டுக்கு 600 ரூபா ஆவடா கேட்டாங்க எச்சு சார். 400 ரூபாய்க்கு அவன் ஆட்டோ கார்காரன் வர்றான், ஏன் அவங்க விட மாட்டேறாங்க?
இத்தனைக்கு அப்ளிகேஷன் புக் பண்ண யாருக்கு கால் பண்ணா கேட்கல.
போவோம், கார்ல போவோம், பஸ்ல போவோம், நடந்து கூட போவோம்.
சார் புக்கிங் நான் காட்டட்டுமா உங்களுக்கு? புக்கிங் நான் காட்டட்டுமா? புக்கிங் நான் உங்களுக்கு காட்டட்டுமா?
டிராப் ஆனாதான் சார் புக்கிங் ஆகும்.
சார் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
என்ன பண்ணலாம்? ஒரு ஆள் போய் ஏதாவது ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
இதை நான் விட மாட்டேன் சார். இதை பாருங்க சார், சார் இங்க பாருங்க.
ஒரு நிமிஷம் இருங்க.
புக்கிங் வண்டி
எல்லா வீடியோல தான் இருக்கு. நாளைக்கு வரும், உங்களுக்கு தெரியும்.
சார் நான் இதை விடவே மாட்டேன் சார். கண்டிப்பா
பண்ணட்டும். நீங்க இப்படி பண்ணீங்கன்னா கண்டிப்பா பண்ணுவாங்க.
குழந்தைக்கு எதுவும் ஆச்சுன்னா உங்களை யாரையும் விட மாட்டேன் நான் சொல்லிட்டேன். சரியா? உங்க ரூல்ஸை நீங்க எங்க பாக்கணுமோ நான் ஃபேஸ் பண்றேன், பாத்துக்கிறேன் விடுங்க.
இத்தனைக்கு அப்ளிகேஷன்ல புக் பண்ணி ஒரு வண்டி டிராப் பண்ணாதான் அப்ளிகேஷன் புக்கிங்கே வரும் சார். புக்கிங் பண்ணாதான் இந்த காலே காமிச்சிச்சு. புரியல, அது எனக்கு தெரியல.
அவன் ஓடணும்னு
ஆமா, நீங்க மிரட்டிங்கன்னா, நீங்க அவனை அடிக்கிற மாதிரி மிரட்டினீங்கன்னா கண்டிப்பா வரும்.
சார் அவங்க
அதுக்கப்புறமா நான் 100 கால் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு போலீஸ்காரங்க வந்தாங்க. அவங்க ஹெல்ப்னால மட்டும் தான் அந்த இடத்துல இருந்து இன்னொரு கேபை புக் பண்ணி வர முடிஞ்சுது. அண்ட் கேப் நாங்க இன்னொரு கேப்ல வந்தோம் இல்லையா, அந்த கேப் டிரைவர்கிட்ட கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பிக்கப்புக்கோ டிராப்புக்கோ வந்தாங்கன்னா இந்த ஆட்டோக்காரங்க இப்படிதான் பண்றாங்க அப்படின்னு. நேற்று நம்ம போட்ட போஸ்ட்டுக்குமே நிறைய பேர் ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நம்ம பர்சனலாவும் தனியாக கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க, இந்த ஆட்டோக்காரங்க அங்க போனாலே இப்படிதான் பண்றாங்க, இந்த ஆட்டோக்காரங்க தொல்லை தாங்க முடியல, நீங்க கரெக்டான வாடகை கேட்டா நாங்க ஏன் கேப் புக் பண்ண போறோம்? நான் எதுல போகணும்னு நான் தான் முடிவு பண்ணணும். நீங்க யார் முடிவு பண்றதுக்கு? ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. பொதுமக்கள் எல்லாத்துக்கும் இது வந்து ஒரு இனியாச்சும் வந்து ஒரு விடிவு காலம் பிறக்கணும். அந்த இடத்துல அநியாய வாடகை கேட்கிற ஆட்டோக்காரங்களுக்கு இது ஒரு முற்றுப்புள்ளியா இருக்கணும். அண்ட் நம்ம திருப்பூர்ல மீட்டர் ஆட்டோ வந்தாச்சு. இதை பத்தின அப்டேட் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வரும்.